அதிபராசக்திக்கு ஜெய். அம்பாள் கிருபையில் இந்த வருஷம் நவராத்திரிக்கு நவராத்திரி வரவேற்பு பாடல், அம்பாளை எப்படி வரவேற்கிறதுங்கிற பாடல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நவராத்திரி நாயகியே வருக. இப்போ எல்லோரும் ஹாரதி பாட்டு கேட்டிருக்கா, சொல்லிக் கொடுங்கன்னு. அதுவும் உங்களோட அபிலாஷப்படியே கிடச்சிருக்கு. ரெண்டு பாட்டு. ஒன்று வந்து கற்பூர ஹாரதி எடுக்கும்போது எல்லாருமே லலிதா சஹஸ்ரநாமம் அநேக பேர் நம்ம பாராயணம் பண்ணுவோம் கொலு நவராத்திரி கொலும்போது. ஸோ பாராயணம் முடிஞ்சு கற்பூர ஹாரதி மங்கள ஹாரதி எல்லாமே எடுப்போம். இந்த கற்பூர ஹாரதி எடுக்கும்போது பாட வேண்டிய பாடல் தான் இப்போ நான் முதல்ல சொல்லிக் கொடுக்க போகிறேன். உடனே ஒரு இது இது அப்லோட் பண்ணி ஒன் ஆர் டூ டேஸ்லேயே அந்த மங்களஹாரதி பாடலையும் நான் அப்லோட் பண்ணிடுறோம். இந்த மங்களஹாரதி பாடல் வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு எங்கள் மண்டலிலேயே இருக்கா, தனபதி பொன்ராஜ்னு பேர். அவள் வந்து என்கிட்ட கொடுத்துட்டு ரொம்ப நாளாக கேட்டுருக்கா, சொல்லிக் கொடுங்கோ சொல்லிக் கொடுங்கோன்னு. அம்பாள் கிருபையில் இப்போ தான் அனுகிரகம் பண்ணியிருக்கா அம்பாள். ஸோ எல்லா அவ அவளுக்கு அந்த நன்றிகள் பல கோடி. ஏன்னா அவளால் தான் இந்த பாட்டு கிடச்சிருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் அம்பாள் கொடுத்துருக்கா. இப்போ நம்ம பாட்டு எப்படி பாடுறதுங்கிறத கற்றுப்போம். கற்பூர ஹாரத்தி பாடல் இப்போ நம்ம கற்றுப்போம். இந்த பாட்டுக்கு ரெஃபரன்ஸ் வந்து அதாவது சத்யசாய் பஜன்லேயும் இருக்குது. கற்பூர ஹாரத்தின் போது எடுப்பா. அப்போ பாடுற பாட்டும் மகாலட்சுமிக்கும் ஹாரதி இதே மெட்டில் தான் வரும். ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா அம்மா ஜெய் ஜெகதீஸ்வரி மா, மகாலட்சுமி இது சத்யசாய் பஜனில் வந்து ஓம் ஜெய் ஜெகதீச ஹரே சுவாமி சத்யசாயி ஹரே அந்த மாதிரி வரும். ஸோ இதே மெட்டு எல்லாம் ஒன்று தான். இது அம்பாளுக்கு பாட்டு. இதில் வந்து லிரிக்ஸ் ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். நீங்கள் எழு முதல்ல எழுதிட்டுருங்கோ. இதில் எங்கெங்கே சங்கதி வருங்கிறத சொல்லிடுறேன். ஸ்ரீசக்கர ரூபிணிங்கிற இடத்துல ரெண்டு சங்கதி, அந்த லைன் ரெண்டு சங்கதி வரும். ரூபிணிங்கிற இடத்துல கொஞ்சம் கருவு கொடுக்கணும். அதே மாதிரி அடுத்த ஸ்டான்ஸால் ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரின்னு வரும். அது ரெண்டு தடவை பாடுவோம், ரெண்டு சங்கதி. புவனேஸ்வரிங்கிற இடத்துல சங்கதி வரும். அதே மாதிரி லாஸ்ட் ஸ்டான்ஸால் சரணம் சரணம் உன் மலர்பாதம் பணிந்தோங்கிற இடத்துல ரெண்டு சங்கதி வரும். ரெண்டாவது சங்கதி சரணம்ங்கிற இடத்துல அந்த சங்கதி வரும். கொஞ்சம் கருவு கொடுக்கணும், அவ்வளோதான். இதை டிப்ஸை நோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ that உங்களுக்கு கத் பா கற்றுக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கற்றுக்கலாம்.
தாளம் வந்து பஜனை தாளம், மூணு தாளம். இந்த தாளம் இப்போ நம்ம பாடுவோம். ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா அம்மா ஜெய் ஜெகதீஸ்வரி மா. ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா அம்மா ஜெய் ஜெகதீஸ்வரி மா. ஸ்ரீ சக்கரரூபிணி மாமேருவாசினி ஸ்ரீ சக்கரரூபிணி மாமேருவாசினி கற்பூரஹாரத்தி மா ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா. தீனதயாபரி திரிபுரசுந்தரி நித்ய கல்யாணி மா அம்மா நித்ய கல்யாணி மா. ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ லலிதாம்பிகே மா ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா. ஜோதி ஸ்வரூபிணி மா அம்மா மங்கள ரூபிணி மா. ஆனந்ததாயினி அன்னபூர்ணேஸ்வரி ஆனந்ததாயினி அன்னபூர்ணேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே மா அம்மா ஸ்ரீலலிதாம்பிகே மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி மா. சரணம் சரணம் உன் மலர் பாதம் பணிந்தோம் சரணம் சரணம் உன் மலர் பாதம் பணிந்தோம் அருள் புரிவாயம்மா கற்பூரஹாரத்தி மா ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா அம்மா ஜெய் ஜெகதீஸ்வரி மா. ஸ்ரீ சக்கரரூபிணி மாமேருவாசினி ஸ்ரீ சக்கரரூபிணி மாமேருவாசினி கற்பூரஹாரத்தி மா ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா. ஆதிபராசக்திக்கு ஜெய். இந்த முடிக்கிறச்சே அப்படியே ஸ்லோவாக த்ரீ டைம்ஸ் ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மாவை மட்டும் அதை ஸ்லோவாக முடிச்சிருங்கோ, நல்லா இருக்கும் முடிக்கிறச்சே.